ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, உலகத்தில் பார்த்தீங்கன்னா பனிப்பாறைகள் உருகி உலகம் முழுக்க கடலால் சூழப்பட்டுருச்சு. இதனால மக்கள் பார்த்தீங்கன்னா கடலில் வாழ்கிற வாழ்க்கையை வாழ பழகிக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட முதுகில் இப்படி ஒரு தீவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரைபடம் இருக்குது. அந்த வரைபடத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா அந்த தீவு அடையிறதுக்காக சண்டை போடுறாங்க. கடைசியாக அந்த தீவு அடைஞ்சாங்களா இல்லை அப்படி ஒரு தீவே இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிற வாங்க அந்த கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பனிப்பாறைகள் உருகி உலகம் முழுக்க கடலால் சூழப்பட்டுருச்சுன்னு சொல்லி காட்டுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் ஒரு கப்பலை காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் யூரிங் போய்க்கிருக்கான். அதாவது இவன் தான் இந்த படத்தோட ஹீரோ. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா யூரிங் எடுத்து அதை பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி தண்ணியாக்கி குடிக்கிறான். அதாவது இதுலேயே நமக்கு சொல்கிறாங்க தண்ணிக்கு எவ்வளோ தட்டுப்பாடுன்னு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோக்கு கிடைச்ச அந்த கொஞ்சம் தண்ணியை பார்த்தீங்கன்னா அவன் வளர்க்குற அந்த செடிக்கு ஊற்றுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல்ஸ் மாதிரி எடுத்து அதை பார்த்தீங்கன்னா ஒரு டைமர் மாதிரி செட் பண்ணிட்டு கடலுக்கு அடியிலேருந்து பழங்கால பொருட்கள் எடுக்கிறதுக்காக கடல் கடியில் அப்படியே குதிக்கிறான். இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட கப்பலில் இருக்க அந்த செடியில இருக்க காயை பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து பறிக்குது. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ செட் பண்ண அந்த டைமர்னால அந்த கேபிள் சூத்தப்பட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கப்பல் மேல வந்துடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்க்குறான் ஏதோ சத்தம் கேட்குது என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பக்கமா ஒருத்தன் போர்டில் போறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ யார் நீன்னு கேட்கும்போது அவன் சொல்றான், நான் அந்த பழங்கால பொருட்களை விற்கிறவன், உனக்கிட்ட ஏதாவது பழங்கால பொருள் இருந்தா தா, இந்த பக்கமா ஒரு இடம் இருக்கு அங்க கொண்டு போய் வித்து தாரேன்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம ஹீரோ சொல்றான், அதெல்லாம் சரி, இந்த கப்பல் உன்னோடது இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், ஆமா அந்த கப்பல் என்னோடது இல்ல, ஒருத்தன் இதுல இறந்து கிடந்தா அவனை தூக்கி போட்டுட்டு இந்த கப்பலை என்னோடதாக்கிட்டேன்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம ஹீரோ சொல்றான், உன்னெல்லாம் நம்ப முடியாது, உன்னோட வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், என்னோட வேலையை பார்த்துட்டு போறேன், அதோ பார் கடல் கொள்ளையர்கள் வராங்க, அவங்க என்ன மொத்தமா தூக்கிட்டு போயிருவாங்க, இந்தா பார் உன்னோட பழத்தையும் நான் தூக்கிட்டேன்னு சொல்றான். இதை கேட்டவொடனே நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா கோவம் வந்துருது. அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கடல் கொள்ளையர்கள் இவங்களை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட கப்பல்ல இருக்க அந்த செட்டப்பை ஓபன் பண்ணோம்னா கப்பல் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கப்பலா மாறிடுது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கப்பலோட வேகத்தை கூட்டிட்டு அப்படியே கப்பல் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது கடல் கொள்ளையர்களும் பாத்தீங்கன்னா இவங்களை துரத்திட்டே வராங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கப்பலோட வேகத்தை அதிகரிச்சு நம்ம ஹீரோவோட செடியில இருந்து காயை பறிச்சான் பாத்தீங்களா அவனோட போட்லயே கொண்டு போய் விட்டுறான். இதனால பாத்தீங்கன்னா அவனோட போட் உடஞ்சிருது. அதுக்கப்புறமா அங்க வந்து அந்த கடல் கொள்ளையர்கள் பாத்தீங்கன்னா அவனை அப்படியே சுட்டு கொண்டு அவன்கிட்ட இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட செடியில இருக்க காயை புடுங்கினா பாத்தீங்களா அவன் சொன்ன இடத்துக்கு நம்ம ஹீரோ போறான். அப்படி போன நம்ம ஹீரோ சொல்றான், நான் நிறைய பழங்கால பொருட்களை கொண்டு வந்திருக்கேன், அந்த கேட்டை திறங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க நிறைய பழங்கால பொருட்கள் எங்கள்கிட்டயும் இருக்கு, புதுசா ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா மண் எடுத்து காட்டுறான். இதை பார்த்தோன்னு அவங்க மண் உங்ககிட்ட இருக்கா, கண்டிப்பா உன்னை உள்ள விடுறான்னு சொல்லிட்டு அந்த கேட்டை திறந்து விடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா போட்டை எடுத்துட்டு அந்த இடத்துக்குள்ள போறான். அப்படி போனா அந்த இடத்துல ஒருத்தர் இருக்காரு. அவர் சொல்றாரு, உனக்கு ரெண்டு மணித்தியாலம் தான் இருக்கு, அது கடையில இங்க இருக்க பொருட்களை வாங்கிட்டு இங்க இருந்து போயிருன்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் கொண்டு வந்த மண்ணை வித்துட்டு அவனுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கியிருக்கான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கடல் கொள்ளையனை காட்டுறாங்க. அவனுக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு தீவு இருக்குங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒருத்தன்ட்ட கேட்கறான், ஒரு பொண்ணோட முதுகுல ஒரு தீவு இருக்கிறதுக்கான வரைபடம் இருக்கு, அந்த பொண்ணு இங்கேயா இருக்கான்னு சொல்லி கேட்கறான். இதை கேட்டு அவன் சொல்றான், ஆமா அந்த பொண்ணு இங்கதான் இருக்கா, அதோ பாரு இருக்கான்னு சொல்லி காட்டுறான். இப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு அங்க இருக்க ஒரு செடியை வாங்கிட்டு அவனுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் வராரு. வந்தவர் சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் வயசாகிருச்சு, என்னோட பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோ சொல்றான், அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்ல, நான் இங்க இருந்து போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த வயசானவர் சொல்றாரு, அப்படின்னா இவன் ஒரு கடல் கொள்ளையனா இருப்பானோ என்னமோன்னு சொல்லும் போது அதுல இருந்து ஒருத்தன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிடிச்சிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோட காதை பார்க்கும்போது நம்ம ஹீரோவோட காது பாத்தீங்கன்னா ஒரு மீன் காது மாதிரி இருக்கு. அதாவது நம்ம ஹீரோ கடல்லே இருந்தனால அவன் கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு தரையிலையும் நீர்லையும் வாழ்ற மாதிரி பரிணாமம் அடைஞ்சிருப்பான். இதை பார்த்து அங்க இருந்தவங்க இவன் ஒரு கடல் கொள்ளையன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பிடிக்கிறதுக்காக வராங்க. உடனே நம்ம ஹீரோ அங்க இருக்கவங்களை அடிச்சு போட்டு தப்பிச்சு போக பாக்குறான். ஆனா அங்க நிறைய பேர் இருந்தனால நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா ஒரு கூண்டுல அடைச்சிட்டு அதுல இருக்க ஒருத்தன் சொல்றான், நீ எங்கள ஒருத்தனை கொன்னுட்டு அதனால உனக்கு மரண தண்டனைன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரியாவது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அதுல காட்டினாங்க பாத்தீங்களா ஒரு குட்டி பொண்ணு. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நிலத்துல பார்த்ததுகளை ஒவ்வொன்னா வரைஞ்சிக்க இருக்கா. இதை பார்த்து அங்க இருந்த வயசானவர் சொல்றாரு, இந்த பொண்ணு நிலத்தை பார்த்திருக்கா, அதனால தான் நிலத்துல இருந்த ஒவ்வொரு விஷயங்களையும் வரைஞ்சிக்க இருக்கா. இது பத்தி கூண்டுல அடப்பட்டிருக்கான் பாத்தியா அந்த மீன் மனுஷன், அவன்கிட்ட நான் போய் கேட்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் பாத்தீங்கன்னா டோர்ச்சை பிடிச்சிட்டு கூண்டுல அடப்பட்டு இருக்க நம்ம ஹீரோ கிட்ட வந்து நீங்க நிலத்தை பார்த்திருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுக்க இருக்காரு. இதை கேட்ட நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கடுப்பாகி இங்க இருந்து போங்கன்னு சொல்லிடுறான். இதனால பாத்தீங்கன்னா அந்த வயசானவரும் அங்க இருந்து வந்துடுறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா அந்த கூண்டு மூலியமா போட்டு அப்படியே பாத்தீங்கன்னா மண்ணு கடியில புதைச்சி நம்ம ஹீரோவை கொல்றதுக்கு முடிவு பண்ணி அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கூண்டை கொஞ்சம் கொஞ்சமா மண்ணு கடியில இறக்கி இருக்காங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல நிறைய கடல் கொள்ளையர்கள் இவங்களோட இடத்தை வேட்டையாடுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றா, என்ன திறந்து விடுங்க, உங்களுக்காக நான் சண்டை போடுறேன்னு சொல்றான். ஆனா யாருமே அதை கேட்கிற மாதிரி இல்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கடல் கொள்ளையர்களோட தலைமை சொல்றான், இப்ப கண்ணால ஷூட் பண்ணுங்கடான்னு சொன்னதுக்கு அப்புறமா மினி கண்ணால பாத்தீங்கன்னா இவங்களோட தகர டப்பா இடத்தையே தரமட்டமாக்குறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த கூண்டுல இருந்து தப்பிச்சு போக பாக்குறான். ஆனா அவனால முடியாம இருக்கு. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து அந்த வயசானவர் பாத்தீங்கன்னா நம்ம தப்பிச்சு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பேரிஷூட்டை ஓபன் பண்ணி தப்பிச்சு போறதுக்காக அந்த குட்டி பொண்ணையும் ஹீரோயினையும் கூப்பிடுறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த பேரிஷூட்ல போறதுக்காக அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஓடி போறாங்க. ஆனா அதுக்கடையில பேரிஷூட் ஓபன் ஆகி அப்படியே பாத்தீங்கன்னா பறந்து போக ஆரம்பிக்குது. இதனால அந்த வயசானவரும் பாத்தீங்கன்னா பேரிஷூட்ல ஏறிக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் சொல்றாரு, இதை என்னால கண்ட்ரோல் பண்ண தெரியல, என்ன மன்னிச்சிருங்க, அந்த மீன் மனுஷன் உங்களுக்கு உதவி பண்ணுவான்னு சொல்லிட்டு அவரு பாத்தீங்கன்னா அந்த பேரிஷூட்ல பறந்து போக ஆரம்பிக்கிறாரு. இதனால ஹீரோயினும் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம நம்ம ஹீரோவை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வராங்க. வந்து அவங்க சொல்றாங்க, உன்னை நான் காப்பாத்துறேன், அதுக்கு பதிலா எங்களை நீ கூட்டிட்டு போவியான்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோவும் சரின்னு சொல்றான். அதுக்கப்புறமா அந்த கூண்டை உடைச்சி நம்ம ஹீரோவை காப்பாத்துனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், சீக்கிரமா போயிட்டு அந்த கேட்டை திறங்க, நான் போர்டு எடுத்துட்டு வாரேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த கேட்டை திறக்கிறதுக்காக போறாங்க. இப்படியே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கப்பல்ல இருக்க அந்த செட்டப் எல்லாம் ஓபன் பண்ணிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா போட்டை எடுத்துட்டு வர ஆரம்பிக்கிறான். அப்படி வரும்போது ரெண்டு மூணு பேர் நம்ம ஹீரோவை தாக்க பாக்குறாங்க. ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டு அப்படியே பாத்தீங்கன்னா போர்டு எடுத்துட்டு வரான். இப்படி இவங்க பாத்தீங்கன்னா அந்த கேட்டை ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே பாத்தீங்கன்னா அந்த போர்டுல குதிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா போட்டை எடுத்துட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அழகா அங்கிருந்து தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த வில்லன் பாத்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடியே ஒருத்தன் தப்பிச்சு போறான், என்னடா பண்றீங்க அவங்கள புடிங்கடான்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவை பிடிக்கிறதுக்காக வராங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் வச்சிருக்க அந்த ஈட்டி மூலியமா அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பக்கமா இருக்க ஒரு போர்டை ஷூட் பண்றான். அதுல ஒருத்தன் பாத்தீங்கன்னா மினி கண்ணால அந்த தகர டப்பா இடத்தையே தரமட்டமாக்கி இருக்கான். உடனே நம்ம ஹீரோ அந்த கேபிளை பிடிச்சி திருப்ப அப்படியே பாத்தீங்கன்னா அந்த போர்டு திரும்பி வில்லனோட அல்ல கைகள்ல பாதி பேர் செத்துடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா வில்லன் பக்கம் அந்த போர்டு திரும்ப அவன் சொல்றான், நம்ம டீமே அவன் சுடுறான்டா குதிங்கடான்னு சொல்லிட்டு எல்லாருமே கடல்ல குதிச்சிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மினிகன்ல ஷூட் பண்ணிக்கிறதுமே அந்த போர்டையுமே ஷூட் பண்ணிடுறான். இதனால பாத்தீங்கன்னா அவங்க ஆளையே அவன் ஷூட் பண்ணி அந்த இடமே தரமட்டமாயிருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சூப்பரா தப்பிச்சு அந்த போர்டு எடுத்துட்டு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போய்க்கு இருக்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நம்ம கிட்ட கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு, அதனால உங்கள ரெண்டு பேர்ல ஒரு ஆளை தான் என்னால காப்பாற்ற முடியும், அதை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க, இல்லாட்டிக்கு உங்கள ஒரு ஆளை தூக்கி தண்ணியில போட்டுருவேன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் சொல்றான், எங்களுக்கு தண்ணி தேவையில்ல, நாங்க தண்ணி இல்லாமலே இருப்போம்னு சொல்றா. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணு கப்பலுக்கு அடியில போயிட்டு அங்க இருக்க ஒரு பெயிண்டிங் கலர் எடுத்து அதை பாத்தீங்கன்னா போர்டுல கிறுக்க ஆரம்பிக்கிறா. இதெல்லாம் பாத்துட்டு இருந்த நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா கோவம் வந்துருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ வந்து சொல்றான், இது என்னோட கப்பல், என்ன மீறி யாரும் எதுவும் செஞ்சா எனக்கு பிடிக்காது, ஒழுங்கு மரியாதை நீ ஒழுங்கா இருந்துக்க, இல்லாட்டிக்கு உன்னை தூக்கி தண்ணியில போட்டுருவேன்னு சொல்றான். இதனால ஹீரோயின் சொல்றா, எதுக்காக இப்படி கோவப்படுற, குழந்தைகிட்ட எப்படி பேசணும் கூட உனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஹீரோயின் பாத்தீங்கன்னா அங்கிட்டு போயிடுறா. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ரொம்பவே சோகமா இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணு வாரா. வந்து அந்த பொண்ணு சொல்றா, உனக்கிட்ட குழந்தைக்கு கூட பேசவே உனக்கு தெரியல, நீ ஒரு மோசமான சொல்லும்போது நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா கோவம் வந்துருது. இதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய தூக்கி தண்ணியில போட்டுடுறான். இதை பாத்துட்டு இந்த ஹீரோயின் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட கண்ணத்திலே ஒரு அறையை விட்டுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா தண்ணியில குதிச்சு அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக போறான். இதனால நம்ம ஹீரோவும் வேற வழி இல்லாம அப்படியே போர்டை திருப்பி அவங்க ரெண்டு பேரையுமே காப்பாத்திடுறான். அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வில்லனை காட்டுறாங்க. வில்லன் பாத்தீங்கன்னா அந்த இடத்தையே ஆக்கிரமிச்சிடுறான். அதுக்கப்புறமா வில்லன் அங்க இருக்க ஒருத்தன் கேட்கறான், யாரா அவன் இந்த இடத்தையே தரமட்டமாயிட்டான், அவன் யாருன்னு சொல்லி விசாரிச்சுக்கிருக்கான். அப்ப அங்க இருக்கவங்க சொல்றாங்க, அவன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, இந்த இடத்துக்கு வந்தா அவனை நாங்க சிறை பிடிச்சிட்டோம், அதுக்கப்புறமா அந்த இடத்தையே துவம்சம் பண்ணிட்டு இங்க இருந்து போயிட்டான்னு சொல்றான். அதுக்கப்புறமா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வில்லனோட அல்ல கை வரான். வந்து அவன் சொல்றான், அந்த தீவை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் அந்த குட்டி பொண்ணை நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா அந்த குட்டி பொண்ணை அந்த மீன் மனுஷன் கூட்டிட்டு போயிட்டான்னு சொல்றான். இதை கேட்டோன்னே வில்லன் பாத்தீங்கன்னா கடுப்பாயிடுறான். அதுக்கப்புறமா வில்லன் சொல்றான், நம்ம எக்காரணம் கொண்டும் டீசலை வீணாக்க கூடாது, இனிமே அந்த பொண்ணையும் அந்த மீன் மனுஷனையும் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம டீசலை ஜூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வில்லன் பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம ஹீரோவையும் அந்த குட்டி பொண்ணையும் பிடிக்கிறதுக்காக வந்துக்கு இருக்காங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் இவங்க மூணு பேரையுமே காட்டுறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோயின் சொல்றான், எங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்னு. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா எனக்கு தான் பசிக்குது, போர்டை பாத்துக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தண்ணியில குதிக்கிறான். இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் என்னாச்சு இவன் தண்ணியில குதிச்சான்னு சொல்லி பாத்துக்கு இருக்கும்போது அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு ராட்சச மீன் அந்த இடத்துக்கு வருது. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஈட்டினால அந்த ராட்சச மீனை குத்தி அதுக்கப்புறமா அந்த ராட்சச மீனை சாப்பாடாக்கி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ ஒரு மூலையில உட்கார்ந்து இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஹீரோயின் வரா. வந்த ஹீரோயின் சொல்றா, உன்னோட போர்ட்ல சாக் பீஸ்ல கிறுக்குனது என்னோட தங்கச்சியோட தப்பு தான், இனிமே அவ சாக் பீஸ்ல கிறுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டா, இந்த சாக் பீஸ்ன்னு சொல்லி சாக் பீஸை கொடுக்குறா. இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றான், என் மேல தான் தப்பு, இனிமே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், இந்த அந்த சாக் பீஸை கொடுன்னு சொல்லிட்டு சாக் பீஸை கொடுத்துட்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது தண்ணியில குழந்தை கத்துற சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு ஹீரோயின் பாக்குறதுக்காக போறா. அப்படி போனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணுக்கு நீச்சல் அடிக்கிறது எப்படின்னு சொல்லி கத்து கொடுத்துருக்கான். இதெல்லாம் பார்த்தா ஹீரோயின் இவன் ரொம்பவே மோசமானவன் நினைச்சேன், ஆனா இவன் ரொம்பவே நல்லவன் சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பத்தி புரிஞ்சுக்கிறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த குழந்தைக்கு நீச்சல் அடிக்க கத்து கொடுத்ததுக்கு அப்புறமா அப்படியே பாத்தீங்கன்னா போர்டுல அவங்க உட்கார்ந்து இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு போர்டு வருது. இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றான், அதோப்பா ரிப்பேர் பண்ற போர்டு, அவங்கள நம்ம கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சிக்னல் கொடுக்குறான். ஆனா அந்த போர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிக்னலுமே வரல. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஏதோ சந்தேகமா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கப்பலுக்கு அடியில போயிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா தண்ணி கடியில யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பாக்குறான். பார்த்தா வில்லனோட அள்ள கைக்கு பாத்தீங்கன்னா தண்ணி கடியில அப்படியே போர்டுல வந்துக்கு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா போர்டை திருப்பிட்டு இங்க இருந்து போலான்னு சொல்லிட்டு போர்டை எடுக்கும்போது இதை பார்த்த வில்லன் நம்மள அவன் கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை தாக்குறதுக்காக அள்ள கைகளை அப்படியே பாத்தீங்கன்னா போர்டு மூலியமா அனுப்புறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றான், நம்மளை தாக்க அவங்க வந்துகிட்டே இருக்காங்க, நீ போர்டை அந்த பக்கமா திருப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு ஈட்டி மூலியமா வலைய அனுப்புறான். அந்த வலையில பாத்தீங்கன்னா வில்லனோட அள்ள கையை மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு வலையா விட்டு அந்த வில்லனோட அள்ள கைகளை மாட்ட வச்சுட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா போர்டை எடுத்துட்டு வேகமா அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் வில்லனோட அள்ள கைகள்ட்ட இருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், எதுக்காக அவனுங்க நம்மளை தேடி வந்துக்கு இருக்காங்கன்னு. இதை கேட்ட ஹீரோயின் சொல்றா, எல்லாம் அந்த குட்டி பொண்ணோட முதுகுல இருக்க அந்த வரைபடத்தை தேடி தான் வந்துக்கு இருக்காங்க, அந்த வரைபடத்தை வச்சுதான் தீவை நம்ம கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றான். அந்த தீவை நீ பாத்திருக்க தானேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அப்படி ஒரு தீவே கிடையாது, கற்பனையை நீ வளர்த்துக்காதன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் சொல்றா, அப்படின்னா எப்படி அந்த மண்ணை நீ எடுத்திருக்க, அப்படின்னா நீ தீவை பாத்திருக்கன்னு சொல்லி நம்ம ஹீரோ கூட சண்டை போடும்போது அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், அப்படின்னா அந்த தீவை நீ பார்க்கணும்னு ஆசைப்படுறியான்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் சொல்றா ஆமான்னு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தண்ணியில குதிச்சிடறான். தண்ணியில குதிச்சு நம்ம ஹீரோ சொல்றான், வா உனக்கு அந்த தீவை காட்டுறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா தண்ணியில குதிக்கிறா. அதுக்கப்புறமா ஹீரோ சொல்றான், அந்த பந்து மாதிரி இருக்க பகுதிக்குள்ள போன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோயினை கூட்டிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா கடலுக்கு அடியில ஒரு தீவே பாத்தீங்கன்னா மூழ்கப்பட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றான், இங்க இருந்து தான் நான் பழங்கால பொருட்களை எடுத்துட்டு வரேன், இந்த இடத்துல இருந்து தான் மண்ணை கூட எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு கடலுக்கு அடியில இருக்க மண்ணை காட்டுறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா போர்டுக்கு மேல வராங்க. அப்படி வந்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வில்லனோட அள்ள கைகளும் வில்லனும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். வந்த வில்லன் சொல்றான், இதே இடத்துல உன்னை சூட் பண்ணிடுவேன், ஒழுங்கா அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம இருக்கான். அதனால வில்லன் சொல்றான், சரி உங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை சுடுறதுக்காக வரும்போது குட்டி பொண்ணு பாத்தீங்கன்னா இதோ நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு அந்த இடத்துக்கு வந்துடுறா. அதுக்கப்புறமா வில்லன் சொல்றான், எப்படி பெரிய மீனை போட்டு சின்ன மீனை பிடிச்சேன் பாத்தியான்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை பாத்தீங்கன்னா புடிச்சிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தண்ணியில குதிச்சு ஹீரோயினையும் தண்ணியில குதிக்க வச்சிடறான். அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றான், எதுக்கும் பயப்படாத, நம்ம குட்டி பொண்ணை காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா கடல் கடியில நீந்தி போக ஆரம்பிக்கிறாங்க. உடனே வில்லனோட அள்ள கைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் சுட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கடல் கடியில போயிடுறாங்க.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவோட கப்பல்ல இருக்க எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு கப்பலை பாத்தீங்கன்னா நெருப்பை வச்சு எரிச்சிடுறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் போர்டு மேல வந்து பாக்குறாங்க. பார்த்தா போர்டே நெருப்புல எரிஞ்சு போய் கிடக்கு. இதை பார்த்தா ஹீரோயின் சொல்றா, எங்களால் தானே உனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் பாத்தீங்கன்னா அழ ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா சோகமா இருக்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தண்ணி கடியில இருக்க ஒரு சில பொருட்களை எடுக்கிறான். அப்படி எடுத்தா அந்த குட்டி பொண்ணு வரைஞ்ச அந்த வரைபடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரம் ஒண்ணு வரைஞ்சிருக்கு. அப்படியே அந்த பக்கம் பாக்குறான் ஒரு புக் ஒன்று இருக்கு. அந்த புக்ல பாத்தீங்கன்னா மரம் இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருச்சு இந்த பொண்ணு நிலத்துல பார்த்த மரத்தை தான் வரைஞ்சிருக்கா, அப்படின்னா நிலம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நிலம் இருக்க விஷயத்த உறுதியா நம்புறான். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த வயசானவர் பாராசூட் எடுத்துட்டு போனார் பாத்தீங்களா, அவர் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்து அந்த வயசானவர் சொல்றாரு, நீங்க விட்ட புகையில தான் உங்களை நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் பாத்தீங்கன்னா ஒரு கயிறை தூக்கி போடுறாரு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த கயிறு மேல ஏறி அந்த பாராசூட் மேல போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் சொல்றாரு, நம்ம இடத்தையே அந்த கடல் கொள்ளையர்கள் துவம்சம் பண்ணதுக்கு அப்புறமா நாங்க புதுசா ஒரு இடத்துல தான் இருக்கோம், இதோ பாருங்க இங்க தான் நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட புதிய இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், தீவு இருக்க விஷயத்தை நீங்க உறுதியா நம்புறீங்களான்னு சொல்லி கேட்கறான். இதை கேட்ட அதுல இருக்க பாதி பேர் சொல்றாங்க தீவெல்லாம் கிடையாதுன்னு. அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, ஆமா தீவு இருக்கு, அந்த குட்டி பொண்ணோட முதுகுல இருக்க அந்த வரைபடத்தை ஃபாலோ பண்ணி போனா நம்ம தீவை கண்டுபிடிக்கலாம்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஆமா தீவு உண்மையிலே இருக்கு, நான் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த குட்டி பொண்ணை நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு போர்டு எடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கடல் கொள்ளையர்களோட இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வில்லனை காட்டுறாங்க. வில்லன் பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணு கிட்ட சொல்றான், உனக்கு இந்த சாக் பீஸ் பிடிக்கும் தானே, இந்த சாக் பீஸ் அவனுக்கு தாரேன், அந்த தீவு எங்க இருக்குங்கிற விஷயத்த சொல்றியா அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு கிட்ட கேட்டுக்கு இருக்கான். இதெல்லாம் கேட்ட அந்த குட்டி பொண்ணு பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம இருக்கா. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த போர்ட்ல வேலை செய்யற வில்லனோட அல்ல கைக்கே நீங்க தீவை காட்ட மாட்டேங்கிறீங்க, இனிமே நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு போராடிக்கு இருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா வில்லனோட அல்ல கை கேட்டுட்டு வந்து வில்லன் கிட்ட சொல்றான். உடனே வில்லன் பாத்தீங்கன்னா அவங்கள வேற சமாதானப்படுத்தணுமான்னு சொல்லிட்டு வில்லன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போறான். அப்படி போன வில்லன் சொல்றான், கவலைப்படாதீங்க, இந்தாங்க இந்த சிகரெட்டை குடிங்கன்னு சொல்லிட்டு சிகரெட்டை தூக்கி போட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா வில்லன் சொல்றான், நீங்க கனவு கண்ட மாதிரியே அந்த தீவை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்ப அந்த தீவை நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் பாத்தீங்கன்னா கண்ட வாக்குல பொய் சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ பாத்தீங்கன்னா போர்டு எடுத்துட்டு வந்து அப்படியே வில்லன் இருக்க அந்த இடத்துக்கு வந்து போர்டு எடுத்து கொண்டு போய் அங்க இருக்க ஒருத்தனோட மேலே விட்டுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருக்க பாதி பேரை போட்டு தள்ள ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கம் வில்லன் பாத்தீங்கன்னா அங்க இருக்கவங்கள்ட்ட சொல்லிக்கிருக்கான், நான் அந்த தீவை கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கான வரைபடத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணை தூக்கி கொண்டு வந்து அந்த குட்டி பொண்ணோட முதுகுல இருக்க அந்த வரைபடத்தை பாத்தீங்கன்னா காட்டுறான். இதை பார்த்து அங்க இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா தீவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பாத்தீங்கன்னா வேலை செய்யறதுக்காக அங்கிட்டு போயிடுறாங்க. இப்படியே நம்ம ஹீரோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒவ்வொருத்தனையும் போட்டு தள்ளிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா போர்டு மேல ஏறி நடந்து வந்துட்டு இருக்கான். இப்படி இந்த பக்கம் வில்லன் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தன் தனியா நடந்து வந்துட்டு இருக்கான். இதை பார்த்து வில்லன் சொல்றான், யாரா அவன் வேலை செய்யாம இந்த இடத்துல நடந்து வரான்னு சொல்லிட்டு வில்லன் கேக்குறான், யாரா நீனு? உடனே ஹீரோ சொல்றான், உனக்கு எனக்கும் சண்டை வேணாம், ஒழுங்கா அந்த பொண்ணை கொடுத்துருன்னு சொல்லி கேட்கும்போது வில்லன் சொல்றான், அப்படியெல்லாம் சொன்னா விட்டுருவானாடான்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ சொல்றான், இல்லாட்டிக்கு இந்த டீசலுக்குள்ள தீய பத்த வச்சு போட்டுருவேன்னு சொல்றான். இதை கேட்ட வில்லன் சொல்றான், அப்படி போட்டா நீயும் தாண்டா செத்துருவேன்னு சொல்றான். உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தீய பத்த வச்சு அந்த டீசலுக்குள்ள போட்டுடுறான். இதனால பாத்தீங்கன்னா கப்பல் வெடிச்சு பாதி பேர் இறந்தே போயிடுறாங்க.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக மேல போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா வில்லனோட அல்ல கை நம்ம ஹீரோவை தடுக்க பாக்குறான். உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வில்லன் அந்த குட்டி பொண்ணை தூக்கிட்டு அங்க இருக்க ஒரு பிளேன் எடுத்துட்டு தப்பிச்சு போக பாக்குறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு ரோப் வழியா சறுக்கிக்கிட்டு அப்படியே வரான். வந்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு ஈட்டி எடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பிளேன்ல விட்டு உடனே அந்த கேபிளை பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு கம்பியில கட்டிடுறான். அதுக்கப்புறமா அந்த பிளேன் பறக்கும்போது ஒரு செட்டை உடஞ்சி அப்படியே பாத்தீங்கன்னா பிளேன் கீழே விழுந்துருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணை கூட்டிட்டு அங்க இருந்து போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபேரி சூட்ல அந்த வயசானவர் வந்துடுறாரு. உடனே ஒரு கயிறை தூக்கி போடும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை தூக்கிட்டு அப்படியே அந்த கயிறு மேல ஏறி போலான்னு சொல்லி போகும்போது அந்த மொட்டை வில்லன் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த குட்டி பொண்ணோட காலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தா ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஒரு பாட்டில் எடுத்து வில்லனோட மண்டையிலே போட்டோன்னே வில்லன் கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறமா கயிறு மூலியமா இவங்க ரெண்டு பேரும் ஃபேரி சூட் மேல ஏறி தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஃபேரி சூட் மூலியமா போய்க்கே இருக்கும்போது இந்த பக்கமா வில்லன் பாத்தீங்கன்னா ஒரு போர்டு எடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு கன் எடுத்து அந்த குட்டி பொண்ணோட ஷோல்டர்லயே சுட்டுறான். இதனால பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கீழே விழுந்துடுறா. உடனே அந்த பொண்ணை தூக்குறதுக்காக வில்லனோட அல்ல கைகளும் வில்லனும் வேகமா வந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ரப்பர் கயிறு எடுத்து அவனோட கால்ல கட்டிட்டு அப்படியே கீழே ஜம்ப் பண்ணி அந்த குட்டி பொண்ணை தூக்கிடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா வில்லனும் அவனோட அல்ல கைகளும் ஒரே இடத்துல ஒன்னா வந்தனால மோது போட்டு அந்த இடத்துல துவம்சமாகிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இனிமே அந்த கடல் கொள்ளையனோட தொல்லை நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பேராசூட் மூலியமா அந்த தீவை தேடி அப்படியே பாத்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ முழிச்சு பாக்குறான். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பறவை இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாக்குறாங்க. பார்த்தா இவங்க அந்த தீவை அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த தீவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அருவியில இருக்க சுத்தமான தண்ணியை குடிச்சிக்க இருக்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், வேடிக்கை பார்த்தது போதும் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டதுக்கு அப்புறமா எல்லாருமே பாத்தீங்கன்னா மேல போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இறந்து போய் கிடக்காங்க. அதாவது இந்த குட்டி பொண்ணோட அம்மா அப்பா தான் அவங்க. அவங்களுக்கு வயசானனால இந்த குட்டி பொண்ணை இனிமே பாத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த தீவு இருக்க அந்த வரைபடத்தையும் இந்த குட்டி பொண்ணோட முதுகுல வரைஞ்சிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே இந்த குட்டி பொண்ணை எப்படியோ கடலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்க இருக்கும்போது நம்ம ஹீரோ எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோவை காணா. என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா கடல்லே இருந்து பழக்கம்னால தீவுல இருக்க அவனுக்கு பிடிக்கல. அதனால நம்ம ஹீரோ சொல்றான், நான் கடல்ல இருக்க தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் கடலுக்கே போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனுக்கு தேவையான செடி கொடிகள் அந்த தண்ணி எல்லாத்தையுமே எடுத்து கப்பல்ல வச்சுக்கிருக்கான். அப்ப அந்த குட்டி பொண்ணு மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சோகமா இருக்கா. இதை பார்த்து நம்ம ஹீரோ கேட்கறான், எதுக்காக சோகமா இருக்கேன்னு. அப்ப அந்த குட்டி பொண்ணு சொல்றா, நீயும் எங்க கூடயே இருன்னு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், என்னை கட்டாயப்படுத்தாத, எனக்கு கடல்ல இருக்க தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றான். இதனால அந்த குட்டி பொண்ணு சரி நீ கடலுக்கே போ, என்னோட ஞாபகார்த்தமா அந்த பரிசை வச்சுக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு ஒரு பரிசை கொடுக்குறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த போர்டு மூலியமா போக ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.